சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தேமுதிக இந்த முறை யாருடன் கூட்டணி? பாமக அறிவித்த கூட்டணி. தற்போது தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன? வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தற்போது தேமுதிக மிக முக்கிய முடிவு ஒன்றை எடுத்திருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. தேமுதிக இந்த முறை யாருடன் கூட்டணி என்பதுதான் தற்போது மிகப்பெரிய ஒரு செய்தியாக பார்க்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தான் மிகவும் ஒரு மிக முக்கியமான தகவல் என்னவென்றால், தேமுதிக இந்த முறை எந்த ஒரு கட்சியில் இணைந்தாலும் கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் தான் தொகுதிகள் கேட்கப்படும் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இரட்டை இலக்கத்தில் மட்டுமின்றி ஒரு மிக ஒரு முக்கியமாக அமைச்சரவை பதவியும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் தற்போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் தான் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள், அதாவது கடந்த தேர்தலில் தேமுதிகவிற்கு அதிமுக கொடுக்கப்பட்ட தொகுதிகள் என்னவென்று பார்த்தால் 5 தொகுதிகள். ஆனால் இந்த முறை அதைவிட அதிகபட்சமாக தொகுதிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றுதான் விமர்சனம் எழுந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை தேமுதிகவிற்கு கிட்டத்தட்ட 20 தொகுதிகள் வரை ஒதுக்கப்படலாம் என்றுதான் கருத்துக்கள் வெளியாகியிருந்தது. ஆனால் தற்போது மிக ஒரு முக்கியமாக தேமுதிக தற்போது மீண்டும் ஒரு மிக முக்கிய முடிவு என்னவென்றால் அமைச்சரவை பதவியும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்றால் கண்டிப்பாக தேமுதிகவிற்கு 30 சீட்டுக்கு மேல் கொடுக்கப்படலாம். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேரவில்லை என்பது உறுதிபட தெரிவித்திருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். அந்த வகையில் தேமுதிகவானது இந்த முறை அதிமுகவினுடன் மீண்டும் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக ஒரு இலக்கத்தில் மட்டுமே கூட்டணிக்கான தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தேமுதிக தலைவி பிரேமலதா விஜயகாந்தோ இரட்டை இலக்கத்தில் தான் தொகுதிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதையும் முன்னிறுத்தி இருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாருடன் கூட்டணி என்பதை கூடிய விரைவில் வெளியிடப் போகிறார்கள். உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.